சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, என் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடித்தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிய தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்கள் அனைவரது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் கருவூர் தேவர் திருவடி போற்றி. கருவூர் தேவர் சுவாமிகள் அருளிய ஒன்பதாவது தமிழ் வேதம், ஒன்பதாம் திருமுறை திரு இசைப்பா கங்கை கொண்ட சோழேச்சரம் என்ற பதியிலே அருளிய ஒரு பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் கூட்டியிருக்கிறார். தெரிந்த அளவிலே இந்த பாடலை பாடி சுவாமி இந்த பாட்டில் நமக்கு என்ன அருளை அருளுகிறார் என்று சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். ஆனந்த பைரவி விருத்தம். திருச்சிற்றம்பலம். ததன அன்னமாய் விசும்பு பரந்து அயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னமாலறியா ஒருவனாம் இருவா முக்கனா நாற்பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. ததறினா நனா. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டுல அன்னமாய் விசும்பு பறந்து அயன் தேட, இந்த வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன்னு தனக்குள்ளே ஒரு ஆணவம் வந்துச்சான். ரெண்டு பேரும் நேராக பஞ்சாயத்துக்கு போனாங்க திருவண்ணாமலை பெருமான்கிட்ட. பெருமானே, படைப்பு தொழிலை பண்ற நான் தான் பெரியவன், என்ன இல்லைன்னா இந்த நான் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது. அவர் பெருமானே படைச்சா மட்டும் போதாது, எல்லாத்தையும் எல்லா பொருள் போகங்களையும் கொடுக்கறது நான் தான். அதனால நான் இல்லைன்னா இங்கே நான் இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி. பஞ்சாயத்து தலைவர் நம்ம சிவபெருமான். எப்பா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், முதல்ல ரெண்டு பேரும் நீங்கள் முதல்ல என்னுடைய உச்சி முடியை போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சுவாமி சொல்கிறார் சிவபெருமான். உடனே இவர் அன்ன வாகனம் பிரம்மா, இவர் கருட வாகனம், ரெண்டு பேருமே பறந்து மேலே போகிறாங்க. மேலே ஒரு குறிப்பிட்ட தூரம் போன உடனே பெருமாளுக்கு புரிஞ்சு போச்சு, ஆஹா இதுக்கு பிறகு நம்ம போனோம்னா அவருடைய திருமுடி வளர்ந்துக்கிட்டே போகுது, நம்ம போய் பார்க்க முடியாது, நம்ம அவருடைய பாதத்தில் போய் சேர்ந்துடலாம், அவருடைய திருவடியாவது இப்போ நம்ம போய் பிடிச்சிரும் அப்படின்ட்டு கீழே வந்து ஏழு லோகங்களை தோண்டிக்கிட்டு கீழே போய் பாதாளமாக பன்றி உருவம் எடுத்து பாதாள லோகங்களை தோண்டிக்கிட்டு போயும் பார்க்க முடியாம திருமாலும் சென்று உணரா சென்று உணராத திருவடி அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசக பெருமான் சொல்லுவாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருமே தேடியும் கூட பெருமானுடைய உச்சி முடியை அவர் பார்க்கல, அடிமுடியை இவர் பார்க்கல. கடைசியா வந்தாங்க பார்க்க முடியலன்னு. இதுதான்டா உங்க ரெண்டு பேருக்கும் ஆணவம் அப்படின்னு சொல்லி உங்க ரெண்டு பேரும் மூவரில் நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அது நான் தான்ங்கிறத நீங்க உணர்ந்துங்கடா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் புரிய வச்சாராம் பெருமாள். பெருமாளே, நாங்க எங்களுடைய அகந்தையால நாங்க இப்படி நான் தான் தத்தம் பெருமையால் தாமே பெரியவர் என்று நாங்க நினைச்சுக்கிட்டோம் சுவாமி, அதனால மன்னிச்சிருங்க சாமின்னு சுவாமிகிட்ட வந்து அவங்களுடைய ஆணவத்தை போக்கி அவங்களுடைய அகங்காரத்தை போக்கி பெருமானை வந்து பெருமான் சொல்லி அமைச்சு வச்சாரா. அந்த வரிய இங்கே நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். முன்னொரு காலத்தில் திருமால் கூட அறிய முடியாத ஒருவனாய் சக்தி சிவம் ஆகிய இரு பொருளாய் இருக்கின்றவனே அப்படிங்கிறாரு. திருமாலும் போய் பார்க்க முடியாம உன்னுடைய ஒருவனாக நீ சக்தி சிவமா ரெண்டுமா இருக்கிற சாமி, அப்படி இருக்கக்கூடிய இறைவன் நீ மிக உயர்ந்தவன், மூன்று கண்களை உடையவன் முக்கண்ணனே அப்படிங்கிறாரு. நான்கு பெரிய நீண்ட தோள்களை உடைய கரும்பு போல்பவன் நீ, அடியார் பெருமக்களுக்கு தேன் போல்பவன், அமுதம் போல திகட்டாதவன். உன்னுடைய அமுதத்தை பருகியவர்கள் அதிலே மூழ்கி திளைத்து இருக்கிற நம்மளுடைய கரூர் தேவர் நமக்கு அருளுகிறார். கங்கை கொண்ட சோழேச்சரம் என்ற திருக்கோயிலில் உகந்து அருளி இருப்பவனே சிவபெருமானே, அன்னம் வடிவு எடுத்து பிரம்மன் வானத்தில் பறந்து உன்னுடைய உச்சியை தேடுமாறு அவ்வளவு பெரியவனாகி அவன் நீண்டுகிட்டே போனாராம், பார்க்க முடியல, அவ்வளவு மேல. அவ்வளவு பெரியவனாகிய நீ அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்காத நீ, ஆனா சிறியவனாகிய அடியேனை அடிமை கொள்ள உனக்கும் பயன்படாத சிறியவன் நான், நான் ஒரு சிறியவன், சின்னஞ்சிறிய பையன். அப்படிப்பட்ட சிறியனை அடிமை கொள்ள விரும்பி அடியேனுடைய உள்ளத்தில் புகுந்த, என்னுடைய உள்ளத்தில் புகுந்த நீ ஒரு எவ்வளவு பெரிய எளிமையான கடவுள் அப்படிங்கிறத எளிவந்த தன்மையை அடியேன் ஒரு நாளும் மறக்க மாட்டேன் சுவாமி. நான் ஒன்னுக்குமே லாய்க்கப்படாத ஒரு சின்ன பையன், என்னை விரும்பி என்னுடைய உள்ளத்துல புகுந்து என்னை ஆட்கொள்ள எளிமையா வந்து ஆட்கொள்ற எளிமையான தெய்வமே, கருணையின் கடலே, இந்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே அப்படின்னு இந்த பாட்டுல நமக்கு சொல்றார் கரூர் தேவர் சுவாமிகள். ஆக அந்த தான் என்ற அகங்காரம் இருப்பவர்களிடம் சிவபெருமானுடைய அருள் பெற முடியாது. அந்த தான் என்ற அகந்தை, நான் தான், நான் சொல்றது தான் சரி, நான் செய்யறது தான் சரி, என் நான் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது, என்னால் தான் அது நடந்தது இது நடந்தது, இதெல்லாமே வந்து ஆணவத்தினுடைய தன்முனைப்பு. இந்த தன்முனைப்பே இருக்கக்கூடாது. எல்லாம் இறைவன் செயலாலே நடக்கிறது. பிரம்மாவும் விஷ்ணுவுமே பார்க்க முடியாத திருவடியை அப்படிப்பட்ட உயர்ந்த பரம்பொருளாகிய கருணாமூர்த்தி, கருணை கடல் நம்மளுடைய சிவபெருமான். இந்த சிவபெருமான மனசுல நினைச்சோம்னா நமக்கு உள்ள ஆணவம் அகங்காரம் எல்லாமே போயிடும். அவனை நினைச்சு நம்ம உருகணும், அவனுக்கு அடிமையாகணும். அப்படி அடிமை ஆயிட்டோம்னா, அடியாருக்கு அடியனா ஆயிட்டோம்னா, அந்த அடியனை அடிமை கொள்ள சிவபெருமானை விரும்பி வந்து நம்மளுடைய உள்ளத்தில் புகுந்து எளிமையா வந்து நமக்கு ஒரு நாள் அருள் செய்வார். அந்த ஒரு நாள் அருள் செய்த நாளை நான் என்னுடைய வாழ்நாள் முற முழுக்க மறக்க மாட்டேன் சுவாமி அப்படிங்கிறார். தேட தேடுமாறு அங்கனே அப்படின்னா அந்த இடத்துல மாலும் அயனும் பெருவிடத்தே என்றதாம். பெரிய என்றது பெரியோனாய் நின்ற நம்மளுடைய சிவபெருமான், அதான் பெரிய அப்படிங்க. ஆள் விரும்பி, என்னை ஆளாக விரும்பி, சுவாமி வந்து என்னை ஆளாக விரும்பி வந்து ஏற்றுக்கொண்டாரு. மறக்கேன் என்றதுல எதிர்காலம் காட்டும் கரகரவென்று வந்ததன்று குகரச் சரியை வந்தது. எனவே மறவேன் என்பது பொருளாயிற்று. இவ்வாறு வருதல் பிற்கால வழக்கு. இருவன் இரு பொருளாயிருப்பவன், இருபொருள் சக்தி சிவம், பெண்மை ஆண்மை, அப்படி பெருமான் எல்லாமாக இருக்கிறார் என்கின்ற அந்த அருள் தன்மையை இந்த பாட்டில் நமக்கு பெருமான் அருளுகிறார். சிவபெருமான் எவ்வளவு எளிமையாக வந்து என்னை ஆட்கொண்டார் என்ற அந்த ஒரு அந்த எளிமையா வந்து என்னை ஆட்கொண்டார்ங்கிற விஷயத்தை அந்த ஒரு அருளை நம்மளோடு நமக்கு இந்த பாடலாக தந்திருக்கிறார் கருவூர் தேவர். ஆக சிவபெருமான் எப்படி எளிமையாக வந்து நம்மளுடைய உள்ளத்தில் புகக்கூடிய பெருமான், தேவர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்காத திருமுடியை மண்ணுலகில் நமக்காக வந்து சேவகனாக வந்து நமக்கு அருள் புரிகின்ற சிவபெருமான் எளிமையா வருவாரு. கருணை கடல் அவருடைய சதா அவரை நம்ம அவருடைய நாமத்தை சொல்லி இந்த திருமுறை பாடல்களை படித்து திருமுறைகள் காட்டுகின்ற நல்ல நெறியான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நால்வர் பெருமக்கள் நல்லா வாழறதுக்கு நல்ல வழிகளை சொல்லியிருக்காங்க. அந்த நல்ல வழிகள் எது அப்படின்னா, நிறைய இந்த திருமுறைகள் காட்டுகின்ற நன்னெறி நிறைய இருக்கு. நன்னெறி பாடல்கள்னு தனியாக நீங்களாம் தொகுத்து நமக்காக அருளி இருக்கிறார்கள். ஏன் நம்ம பூசை பண்ணணும், நம்ம பிறந்ததனுடைய காரணம் என்ன, சிவபெருமான் யார், அவர் எவ்வளவு உயர்ந்தவர், அவருடைய கருணை என்ன, அவருடைய குணங்கள் என்ன, இப்படியெல்லாம் நிறைய படித்து நம்ம தெரிஞ்சுண்டு அவன் அருளை பெற்று நாளும் வளமோடும் நலமுடனும் வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே, இன்பமே என்னாலும் துன்பமில்லை. ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. வாழ்க சீர் அடியாரெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.